சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த சத்தியமானது நமக்குள்ளே வரும் பொழுது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கிறது. இவைகளை நாம் புரிந்து கொள்ளப் போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்திய தேசத்திலே இந்துத்துவ அமைப்பின் மூலமாக அநேக பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டே வருகிறது. அதை நியூஸிலும் பார்க்க முடியும், கிறிஸ்துவ செய்திகளிலும் அதிக அதிகமாய் நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். எனக்கு அருமையானவர்களே, அதை குறித்து தான் பார்க்க போகிறோம். முதலாவது ஒரு வசனத்தை நாம் வைத்து அதன்படி பார்க்க போகிறோம். தம்முடைய விரோதிகளை நேசிக்கிறவர்கள் பரலோக பிதாவை போல் இருக்கிறார்கள். நல்லா கவனிங்க, விரோதிகளை கூட என்ன பண்ண நேசிக்க கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். தேவன் நம்மளை மன்னிக்கிறார், அவரை போல நாமும் இருக்க முடியும். அல்லேலூயா சொல்லலாமே. வாசிக்கலாம் அந்த வேத பகுதியை.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார்.
எனக்கு அருமையானவர்களே, இந்த பூமியிலே நீதி உள்ளவர்கள் என்று இருக்கிறார்கள், அநீதி உள்ளவர்கள் என்று இருக்கிறார்கள், நல்லவர்கள் என்று இருக்கிறார்கள், தீயவர்கள் என்று இருக்கிறார்கள். ஆனால் எல்லா பேர் மேலேயும் சூரியன் படுகிறது. நல்லோர் மேலும் தீயோர் மேலும் ஆண்டவராகிய கர்த்தர் மழையை வர்ஷிக்க பண்ணுகிறார், மழையை உண்டு பண்ணுகிறார். இதிலிருந்து நான் புரிந்து கொள்வது என்னன்னா, ஆண்டவர் எல்லோரையும் நேசிக்கிறார், எல்லாரும் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளாக வர வேண்டும் என்று சொல்லி தான் விரும்புகிறார். இந்த பூமியில் இருக்கக்கூடிய ராஜ்யங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது எந்த ஒரு ராஜ்யமும் நிலைத்து நிற்க முடியவில்லை, நிலைத்து இருக்கவில்லை. அதுதான் முக்கியம். இந்த பூமியிலே பல ராஜ்யங்கள் வந்து போயின, எந்த ராஜ்யமும் நிலைத்து நிற்க முடியவில்லை. ஆனால் ஒரே ஒரு ராஜ்யம் நிலைத்து நிற்கப் போகிறது, அதுதான் பரலோக ராஜ்யம். அந்த ராஜ்யத்திற்குள்ளாக நாம் இருக்க போகிறோம், காட்ஸ் கிங்டம். இந்த ராஜ்யத்திற்குள்ளாக நாம் வாழ்வதற்கு நம்மளை புத்தி உள்ளவர்களாக நம்மளை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் அநேக பேர் அரசியலுக்காக வாழுகிறார்கள், அரசியல் தலைவர்களை பின்பற்றி போய் மோசம் போகிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் பாருங்கள், உலக ராஜ்யத்தில் என் ராஜ்யம் பெருசு உன் ராஜ்யம் பெருசு சண்டையிட்டு கொண்டு பல போர்களை நடப்பித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் எப்படிப்பட்டவர்கள் என்றால் ஆண்டவருக்கு விரோதமாகவே செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பரலோக ராஜ்யத்திலே நீங்கள் பங்கு பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த ராஜ்யம் நிலைத்து நிற்கக்கூடிய ராஜ்யம். அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.